பாடத்திட்டங்களில் இலவசமாக அனைத்தும் அவர்களுக்கு வழங்கும் பாட புத்தகங்கள். தனியார் பள்ளியிலே படிக்கிற ஆங்கில பள்ளி இருக்கு பாருங்க, மெட்ரிக்கு, அந்த மாணவர்கள் கூட 7,40,000 மாணவர்களுக்கு தமிழை அழகாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அரசு அவர்களுக்கும் இலவசமாக வழங்குகிறது. எப்படி இதில் 70 லட்சம், அதில் ஒரு 7,40,000 பேருக்கு சும்மா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் நிலைக்க வேண்டும், தமிழுக்கு ஆர்வம் காட்ட வேண்டும், தமிழ் என்றைக்கும் அழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும், தமிழ்தான் நம்முடைய உயிர் மூச்சு என்ற முறையில் அந்த பணிகளை இந்த அரசு ஆற்றி வருகிறது. இதுக்கு முன்னால் எந்த அரசும் செய்யலை. இப்போ அம்மா அந்த புக் இலவசம் கொடுத்தா அதுக்கப்புறம் இது கண்டினியூஷன் ஆகும். இதுக்கு முன்னால் பேச்சு மட்டும்தான் இருந்தது, தவிர செயல்பாடு பொறுத்த இருக்கு.
சார், இப்போ ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறேங்க.
ஒரு சீருடைகள் மாற்ற மாற்ற நம்மளுக்கு தேவைப்படுகிறது. 58 நாட்கள் நம்முடைய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த துறை உடனடியாக கைத்தறித்துறை அந்த பணிகளை நிறைவேற்ற இயலாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவேதான் இந்த மாதம் இறுதிக்குள் 2 சீருடைகள், வண்ண சீருடைகள் 1லிருந்து 5 வரை, 6லிருந்து 8 வரை வழங்குவதற்கு முதலமைச்சர் ஆணையிட்டு அந்த பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆய்வுப் பணிகளும் துறையின் சார்பாக நடைபெற்று நாங்கள் எல்லா துறையிலும் அதில் அமர்ந்திருக்கிறோம். ஆகிய ஒன்றின் பின் ஒன்றாக சின்ன சின்ன குறைகள் வரும். ஏனென்று சொன்னால் ஒன்றை மாற்றுகிற போது சில குறைபாடுகள் வருவதற்கு காரணம் இருக்கும். நாம் புதுசாக ஒரு செப்பல் வாங்கினோம், கொஞ்ச நாளைக்கு காலை கிடைக்கும், அப்புறம் தான் லூஸ் ஆகும். இந்த ஆண்டு போன ஆண்டு கொண்டு வந்திருக்கிற சிலபஸ் மாணவர்களுக்கு கூடுதலாக பக்கங்கள் இருக்கிறது. இதை படிக்க வேண்டும் என்று சொன்னால் லேப்டாப் என்று சொல்லப்படுகிற மடிக்கணினிகள் தேவைப்படுகிறது. அதை வழங்கினால்தான் முழுமையாக அதை படிக்க இயலும் என்ற முறையில் அந்த பணிகளை மேற்கொள்வதற்கும் இன்று புதிதாக கொண்டு வந்திருக்கிற +2 சிலபஸ் பாடத்திட்டங்கள் மாற்றங்கள், மத்திய அரசு கொண்டு வருகிற எந்த தேர்வாக இருந்தாலும் 100% விடைத்தாள் அதிலே இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக காலங்கள் தேவைப்படுகிறது.